அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற 4ஆம் தேதியில் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. அக்னி நட்சத்திர தோஷம் என்று சொல்லுவார்கள், அக்னி நட்சத்திர காலம் என்று சொல்லுவார்கள், கத்தரி வெயில் நேரம் என்று சொல்லுவார்கள். ஜோதிடத்தின்படி ஒவ்வொரு ஆண்டும் சூரியன் சித்திரை மாதத்திலே மேஷ ராசியில் நுழையும் போது உச்சமடைகிறார். அதனால தான் சித்திரையில் அதிகமான வெயில் இருக்கிறது. அந்த பூமியிலே அதிக வெயில் தாக்கம் இருப்பது இந்த அக்னி நட்சத்திர காலத்தில்தான். அதனால தான் அதுக்கு கத்தரி வெயில். கத்தரினா ரெண்டு பக்கமும் போட்டு அப்படியே மொத்தமாக அறுக்கிற மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு கடுமையான வெயில் காலம். இது சித்திரை 21ஆம் தேதி தொடங்கி வைகாசி 15 முடியும். இந்த அக்னி நட்சத்திர காலத்தின் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகன் கோயில்கள், குறிப்பாக இந்த பழனி, சுவாமிமலை, திருத்தணி, திருச்செந்தூர் மற்றும் பழமுதிர்ச்சோலை போன்ற பல்வேறு இடங்களிலே சிறப்பு நிகழ்வுகள் நடைபெறும். அக்னி நட்சத்திரத்திலே நம்ம என்னென்ன காரியங்களை செய்யலாம், ஏன் அக்னி நட்சத்திரம்னுட்டு அதுக்கு பேர் வந்தது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அக்னி நட்சத்திரத்துக்குரிய தேவதை யார் அப்படின்னு சொன்னால் அக்னி பகவான் தான். இந்த அக்னி இல்லாவிட்டால் நம்ம உடம்புல உயிரே இருக்காது. ஜடராக்னின்னுட்டு இப்போ டாக்டர் பார்த்தவொடனே என்ன பண்ணுறார், முதல்ல தெர்மாமீட்டரை வச்சு சூடு தானே பார்க்குறார். அந்த சூடு இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு உயிர் இருக்குதுன்னுட்டு அர்த்தம். இந்த அக்னி நட்சத்திரம் என்பது உலகம் வாழ்வதற்கான ஒரு நட்சத்திரம். மேஷராசியில் அசுவனி, பரணி, கார்த்திகைன்னுட்டு 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் அசுவனியை கடந்து பரணி நட்சத்திரத்தின் மூன்றாம் காலிலே சூரியன் ஏறுகின்ற பொழுது, அதுதான் சித்திரை மாதம் 21ஆம் தேதி. அப்பொழுதுதான் இந்த அக்னி நட்சத்திரம் துவங்குகிறது. அதுக்கப்புறம் அக்னிக்கு உரிய நட்சத்திரமாகிய கிருத்திகையிலே பயணம் செய்து வைகாசி மாதத்தை அடைகிறார். அந்த வைகாசி 15 பாதி நாள் அந்த வைகாசியிலே அந்த அக்னி நட்சத்திரம் சுட்டெரிக்கிறது. 21 நாளில் முன் 7 நாள் கொஞ்சம் கடுமை குறைவாக இருக்கும், பின் 7 நாள் கொஞ்சம் கடுமையாக குறைவாக இருக்கும். நடுவில் இருக்கு பார்த்தீங்களா, அப்பொழுது மிக கடுமையான ஒரு வெயில் இருக்கும். வயல்களெல்லாம் வெடிப்பு. அதனால் பார்த்தீங்கன்னா வயல்கள் பிளவுபட்டு இருக்கும், அவ்வளவு சூடு இருக்கும். இந்த வைகாசி இறுதியிலே மழை பெய்கின்ற பொழுது இந்த வெடிப்புகளிலே நீர் புகுந்து நிலத்தடி நீர் மேலேறி இந்த வெடிப்புகளெல்லாம் மூடிக்கொள்ளும். அப்போ அது ஒரு அற்புதமான ஒரு இயற்கை தந்த ஒரு அமைப்பு தான். ஏன்னா கோடை வெயில் எப்பொழுது தெரியும்னா நிழலில் தெரியும். மழையின் அருமை எப்பொழுது தெரியும் என்றால் வெயிலில் தெரியும். நீரின் அருமை எப்பொழுது தெரியும் என்றால் வறட்சியில் தெரியும். அப்போ ஒன்றை தெரிய வைத்து அதை நல்ல விதமாக, பணத்தின் அருமை எப்போ தெரியும்? பணம் இல்லாத போதுதான் தெரியும். அந்த மாதிரி இந்த வெயிலானது அடுத்து வருகின்ற மழையை ஈர்ப்பதற்கான சூட்டை தருகிறது. இதுக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது மகாபாரதத்தில். யமுனை நதிக்கரையிலே காண்டவ வனம்னுட்டு ஒரு வனம் இருக்குது. அங்கே நிறைய மூலிகை செடிகளெல்லாம் இருக்குது. இந்திரனுக்குரிய மரம், நல்ல மழை கிழ எல்லாம் பெய்ய வச்சு அவன் அதை பிரமாதமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறான்.
அக்னி பகவான் ஒரு நாள் அந்த வனத்தில் போகிறாரு. போனவன்னா அவருக்கு தீனி அந்த வனம் தானே, அவருக்கு கிடைக்கல. அப்போது அந்த யமுனையில் குளிச்சுட்டு கிருஷ்ணரும் அர்ஜுனனும் வரும்பொழுது ஒரு அந்தணர் வேடத்தில் போயிட்டு, எனக்கு ஒரு உதவி பண்ணணும், எனக்கு ரொம்ப பசிக்குது, பசின்னு வந்தால் உணவு தராமல் இருக்கக்கூடாது இல்லையா, உனக்கு என்ன பசி, எது என்ன உணவு வேணும்னு சொன்னவொடனே அவர் சாப்பாடு கேட்கல, எனக்கு இந்த வனத்தில் நுழையிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணணுங்கிறார். அப்பயே கிருஷ்ணர் புரிஞ்சுக்கிட்டார், இது ஏதோ விவகாரம் இருக்குன்னுட்டு. அப்புறம் அவர் உத்து பார்க்கும்போது தெரியுது அவர் அக்னி பகவான்னுட்டு. என்ன பிரச்சனைங்கிறார். அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி சுவேதசி அப்படின்ற ஒரு மன்னன் வந்து யாகம் பண்ணார், துர்வாசர் தான் யாகம் பண்ணி கொடுத்தாரு. அப்போ நிறைய ஆகுதி கொடுத்துட்டாரு, நிறைய நெய்யை நான் சாப்பிட்டுட்டேன், அதனால் ஒரு மந்த நோய் வந்துருச்சு. அந்த மந்த நோய் நீக்கிக் கொள்வதற்கு எனக்கு என்ன வேணும், அந்த மூலிகைகளெல்லாம் வேணும். அது இந்த வனத்தில் இருக்குது. ஆனால் உள்ளே நுழையலாமன்னா இந்திரன் மழையை போட்டு என்னை அணைச்சி உள்ளே நுழையாதபடி செஞ்சிடறான், அதனால் நீங்கள் உதவி பண்ணுங்கிறான். உடனே சரின்னுட்டு அர்ஜுனனும் கண்ணனும் அக்னி கொடுத்த அந்த வில்லம்புகளை வாங்கி கொண்டு ஒரு சரக்கூடம் அமைத்து 21 நாள் டைம் தரான், அதுக்குள்ளே நீ சாப்பிட்டு முடிச்சுக்கோ, உன்னுடைய நோயை தீர்த்துக்கொள் என்கிறார்கள். சரி, அதிகமாக சாப்பாடு சாப்பிட்டா மந்தம் வருங்கிறது ஒரு விஷயம் இதில். அப்போ உணவை அளவாக சாப்பிட வேண்டும் என உள்ள அக்னி எரியுது. அக்னிக்கு உணவு தராமல் இருந்தால் அந்த அக்னியே நம்முடைய வயிற்றை எரித்துவிடும், அல்சர்ன்னுட்டு இதை சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுட்டா காற்று உள்ளே போகாமல், ஏன்னா காற்று இருக்கிறவர் தான் தீ எரியும், அந்த காற்று இல்லாவிட்டால் அந்த அக்னி அணைந்து விடும். அப்பொழுது நமக்கு செரிமான கோளாறுகள் ஏற்படும். இந்த காண்டவ வனத்தில் இத்தனை உடற்கூறுகள் இருக்கின்றன, இத்தனை விஷயங்கள் இருக்கின்றன. மூணாவது, இப்பெல்லாம் மருத்துவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உணவை சாப்பிடுகின்ற பொழுது அதிகமாக தண்ணீர் குடிக்கக்கூடாது, குடித்தா ஜீரண சக்தி பாழ்படும். தண்ணீர் வந்து நெருப்பை அணைக்கும். அதனால் போதுமான அளவு உங்களுக்கு அந்த அசிடிட்டி ஃபார்ம் ஆகாமல் அந்த உணவு சரியாக ஜீரணமாகாது என்கிறார்கள். இத்தனை தத்துவத்தை இது நமக்கு சொல்லுகின்றது. இந்த அக்னி நட்சத்திரத்தில் என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாதுன்னுட்டு இருக்கு. பொதுவாகவே சுபகாரியங்கள் செய்யக்கூடாது, ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட சுபகாரியங்களை செய்யலாம். அதே நேரத்தில் வாடகை வீடு மாறுறவங்க, இந்த வளைய காப்பு வச்சுருக்கிறவங்க, திருமணத்துக்காக நிச்சயம் பண்ணுறவங்கெல்லாம் பண்ணலாம். திருமணத்தை நடத்தக்கூடாது, சில பேர் திருமணத்தை நடத்துகிறாங்க. தோஷ நிவர்த்தி பரிகாரங்களெல்லாம் நல்லா பண்ணலாம். இந்த அக்னி நட்சத்திரத்தில் மற்றவர்களுக்கு உபகாரங்கள் பண்ணலாம், தண்ணீர் பந்தல் வைக்கலாம், தோஷ நிவர்த்தி பூஜைகள் செய்யலாம், நவக்கிரக சாந்தி வழிபாடுகள் செய்யலாம், பூஜைகள் செய்யலாம், விசிறி, குடை, செருப்பு இதெல்லாம் தானம் வழங்கலாம், எலுமிச்சை தயிர் இவற்றையெல்லாம் கோயில்களுக்கு வழங்கலாம். நம்ம செய்யக்கூடாது என்னென்னா, கீழே பூமியில் வெட்டக்கூடாது. பூமியில் கிணறு வெட்டுறது, அதே மாதிரி கடகால் போடுறது, இவைகளெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அதையெல்லாம் ஒரு 21 நாள் தள்ளி வச்சு அப்புறமா வைகாசி பிறந்த பிறகு நம்ம செய்யலாம் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஆகையினாலே போய் அபிஷேகம் பண்ணலாம். பக்கத்தில் இருக்கிற கோயில்களுக்கு அபிஷேகங்கள். ஏன்னா குளிர்ந்த நீரில் பல இடங்களில் வசந்த உற்சவம் நடக்கும். இந்த வசந்த உற்சவத்தின் போது பார்த்தீங்கன்னா ஜலக்கிரீடை பண்ணுவார்கள். நிறைய மூலிகை கலந்த ஒரு அபிஷேக தீர்த்தத்தினாலே எம்பெருமான் திருமேனிகளை நீராட்டுவார்கள். அதற்கு உதவலாம். மற்றவர்களுக்கு தாகத்திற்கு தாகசாந்தி கொடுத்து உதவலாம். நீர் பந்தல் வைக்கிறது, நீர்மோர் பந்தல் வைக்கிறது, தண்ணீர் பந்தல் வைக்கிறது, பானகம் கொடுக்கறது, இதெல்லாம் தயிர் மோர் இதெல்லாம் கொடுக்கறது, இவற்றையெல்லாம் செய்யலாம். நீங்கள் அன்றைக்கு 21 நாள் இருக்குது இல்லையா, 21 நாள் கந்தர் அலங்காரம். ஏன்னா கிருத்திகைக்கான தெய்வம் இல்லையா, அந்த தெய்வத்தினுடைய பாடல்களை நீங்கள் 21 நாளும் சொல்லலாம். 21 நாள் சொல்ல முடியாவிட்டாலும் இந்த ஒரு பாட்டையாவது 21 நாளுக்கு சொல்லலாம். அந்த பாட்டு இப்போ வருது பாருங்க. ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதரத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்ததோர் ஆனந்த தேனை அநாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறும் தனியை தெளிய விரும்பியவா முகம் ஆறுடை தேசிகனே. ஆறு முகமுடைய தேசிகனே குருநாதனே, தெளிய விளம்பியவா நான் தெளிவு பெறும்படியாகச் சொன்னவனே, ஒளியில் விளைந்தவனே, உயர்ஞான பூதரத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்ததோர் ஆனந்தத்தேனே, சிவானந்தத்தேனு சொல்லுவார்கள். அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும்பாழை பெற்ற, எங்கேருந்து உலகம் உற்பத்தியாச்சு? ஒன்றுமில்லாத இடத்திலிருந்து எல்லாம் உருவானது இல்லையா? அந்த வெறும் தனியை அப்பொழுது இருந்தவன், அனாதியா இருந்தவன் அந்த எம்பெருமான் இவற்றையெல்லாம் இந்த தத்துவங்களையெல்லாம் எனக்கு தெளிய விளம்பியவன். யாரவன்? முகம் ஆருடை தேசிகனே, ஒளியில் ஒளியில் அக்னியில் பிறந்தவன். இந்த அக்னி நட்சத்திரத்தின் போது அந்த அக்னியில் பிறந்த அருமுகக் கடவுளை வணங்கி இந்த கந்தர் அலங்கார பாடலை சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மிக இனிமையாக இருக்கும்.